வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மே 8 2024, 8/5/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. பரணி நட்சத்திரம் மதியம் 1:34 வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். அமாவாசை திதி காலை 8:53 வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. சித்த அமிர்த யோகம். கன்னி மற்றும் துலாம் ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் சுக்கிரன், சூரியன், சந்திரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், செவ்வாய், ராகு. இன்று இரவு 7:06 சந்திரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மாலை 7:06 7:06 PMக்கு சந்திரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால மாலை 7:06 வரை 7:06 PM வரை கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசியில சந்திரன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை இன்று மாலை 7 மணி வரைக்கும். அதன் பிறகு சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இன்று மாலைக்குள் உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நான்காம் வீட்டு அதிபதி இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு மேல இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால குருவோடு சேர்றதுனால ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பகல் முழுவதும் தன்னம்பிக்கையும் மாலைக்கு பிறகு சந்தோஷமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். வயதானவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கிற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். வெளிநாட்டு பிரயாணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான படிப்பாற்றல் வெளிப்படும். இன்னைக்கு ஏதாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான முயற்சி இருந்ததுன்னா அதுல காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கும் ஜனவசியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. அதனால உங்களுக்கு மனக்கவலை அல்லது செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு செலவு ஒண்ணு மாத்தி ஒண்ணு செலவு வந்துட்டே இருக்கும். இதுல லாபஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால வியாபாரத்தில் வருமானம் இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் செலவுகளை ஏற்படுத்தும். அல்லது யாராவது எதிர்பாலினத்தவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முயற்சி படுத்தீங்கன்னா அதுவும் செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு மாலை வரை இரவு 7:06 வரைக்கும் செலவுகள் இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மனோபலம் அதிகரித்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனப்பொருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும் மாலைக்கு மேல. அதே சமயம் உங்களுடைய திருமண விஷயம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறும். நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைத்து அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதாவது சாயந்தரம் 7 மணி வரைக்கும் கவலை, செலவு, மனசுல ஒரு விதமான இனக்குழப்பம், மனக்குழப்பம் இப்படிலாம் இருக்கும். குடும்பம் சார்ந்த குழப்பம் இருக்கும். ஆனால் சாயந்தரம் 7:06 சந்திரன் உங்க ராசிக்குள்ள வந்து குருவோடு இணைகின்ற காரணத்தினால கஜகேசரி யோகம் ஏற்படுகின்றது. அதனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்திலாகட்டும், உடன்பிறப்புகள் விஷயத்திலாகட்டும், வியாபார விஷயத்திலாகட்டும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் உங்களுக்கு செலவுகளை கொடுத்தாலும் அதற்கேற்றாற் போல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை வரை உங்களுடைய கௌரவத்திற்காக செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை செய்யக்கூடிய தவறுகள் அல்லது வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காக கௌரவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுற மாதிரி சில நல்ல செய்திகள் வரும். அனுகூல பலன்கள் ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசாங்க பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
மிதுன ராசி. இரவு 7 மணி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் உடன்பிறப்புகள் மூலமாகவும் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. இரவு 7 மணிக்கு மேல சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வரும்பொழுது கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால வீடு மனை சார்ந்த விஷயங்கள் புதுசாக வாங்கணும், புதிய வீடு வாங்குறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் நீண்ட நாளைக்கு பிறகு ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் அசையும் சொத்துக்களான கார், டூ வீலர் ஏதாவது வாங்குறதுக்கு மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இரவு 8 மணிக்கு மேல வெளியூர் பிரயாணங்களும் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான பயணங்கள் வெளியூருக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில பயணங்கள் இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, பட் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பிடம் மாறும் வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது சம்பந்தமாகவும் அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுடன் பொழுதை கழிப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கு. பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அரசாங்க வகையில அல்லது மேலதிகாரிகள் வகையில உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. மாலைக்கு பிறகு உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. அதே சமயம் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. ராசிநாதன் தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறாரு. அதுவும் லாபஸ்தானத்துக்கு ராத்திரி 7:06 பயிற்சி ஆகும் பொழுது யோகாதிபதி குருவின் இணைவு ஏற்படுறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். திருமணமான தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். உடன்பிறப்புகளால் வளர்ச்சி ஏற்படும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான நேரம். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை சமயோஜிதமாக செயல்படுத்தி அதை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு அனுகூல வழக்கு தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளின் வீரியம் குறையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ராசிநாதன் உச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு மேல. இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம கௌரவத்திற்கு குறைவில்லாமல் பார்த்துக் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகுதல், உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையர் வழியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல மனசளவுல பாதிப்புகள், விரயங்கள் ஏற்படும். மனசளவுல குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பிரச்சனை இல்லை, ஆரோக்கிய பிரச்சனை மட்டும்தான். உங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஆரோக்கியம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. கடன் பிரச்சனையும் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கேங்கிற கவலை இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகக்கூடிய நேரம். இன்று இரவு 7 மணிக்கு மேல சந்திரன் தசமஸ்தானத்தில் இருக்கிற குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அதற்கேற்றாற் போல இடமாற்றத்தை செய்து கொண்டால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா இடமாற்றத்தை பத்தி யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா திடீர்னு இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல வேற வீட்டுக்கு போலாமா, வேற ஊருக்கு போலாமா, இந்த மாடி வீட்டை கீழே வீட்டு கீழ் வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணலாமா, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் என்ன ஓட்டத்தை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி குடும்ப ஸ்தானாதிபதி நீச்சமா இருக்கிறதுனால சற்று மனக்கவலை அதிகரித்து வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது மனசுல சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய நேரம், அதிலேருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கிடைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7 மணிக்கு மேல குரு சந்திரன் நினைவு ஏற்படுறதுனால இந்த குரு சந்திரன் சேர்க்கையானது உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. மருத்துவ ரீதியான செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் உங்களுக்கு சில தேவையற்ற எண்ணங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறதுனால கவலைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். படிக்கின்ற குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க பதவி கிடைக்க வேண்டிய விஷயத்தில் இருந்த இழுபறி நிலைமை எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு அந்த பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், இடமாற்றம் ஏற்படும், பதவி உயர்வுக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும், பேச்சுவார்த்தைகள் லாபத்தை ஏற்படுத்தும்.
கன்னி ராசி. இன்று மாலை 7:06 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால சாயந்தரம் 7 மணி வரைக்கும் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் முடிவெடுக்காதீங்க. குறிப்பா குடும்பம் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்களில் கவனக்குறைவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்ப விஷயத்தை வெளியாள்கிட்ட பேசாதீங்க இன்னைக்கு. அப்படி பேசினா உங்களுடைய அவமானங்கள் வெளி உலகுக்கு தெரியும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தேவையற்ற செலவுகளின் காரணமாக கையிருப்புகள் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில சமயம் நீங்க அதிக பிரசங்கத்தனமாக செயல்பட்டு அதனால செலவு ஏற்படலாம். சில சமயம் படாடோபத்திற்காகவும் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். அது உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சுமை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மனசுலையும் சரி உடம்புலையும் சரி ஏதோ ஒரு பலகீனமான முயற்சி ஏற்படுற மாதிரி இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால தான். விரையாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக மனக்கவலைகள் அதிகரிக்கும், தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டு பேசுவீங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு குடும்ப கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில செயல்படுவீர்கள். நிதானத்தை இழக்கும் நாள். மாலை 7 மணிக்கு மேல நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசி. இன்று மாலை 7:06 வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தையும் உடன்பிறப்புகள் மற்றும் உடன் பணியாற்றுபவர்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்களையும் ஏற்படுத்திவிட்டு இரவு 7:06 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது உங்களுக்கு தன வரவை ஏற்படுத்தும். பொதுவாக சந்திராஷ்டமத்தில் தேவையில்லாத பிரச்சனை வரும். ஆனால் பண வரவுல தொய்வு இருக்காது. இன்னைக்கு பண வரவுல தொய்வு இருக்காது. ஆனால் தேவையில்லாத பிரச்சனையை உங்கள் வாயால் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு சுக அதிகரிப்பு ஏற்படுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வார்த்தைகளால் உங்கள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சில விஷயங்கள் வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கவங்க. நண்பர்கள் விஷயத்திலோ வாழ்க்கை துணை விஷயத்திலோ இல்லை சக பணியாளர்கள் விஷயத்திலோ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு வாக்குவாதம் வரும். தாய் தந்தையர் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. இப்படி எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுனால உங்களுக்கு ஒரு விதமான வெறுப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். அதனால கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். ஆக்சுவலாக நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு. ஆனால் நல்ல நேரம் வரத்துக்கு உண்டான நேரத்தில் சில வார்த்தைகளை வெளியிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை மாற்றம் அல்லது வீடு வீடு இடமாற்றம் ஏற்படுறது அல்லது சொந்த வீட்டுக்கு போறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறது. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சிலருக்கு வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் ஏற்படுவதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இருப்பினும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றது உங்களுடைய பிடிவாத குணத்தை விலக்கி வைப்பதற்குண்டான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். 6ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்க்கை. இதுல சூரியன் உச்சஸ்தானத்துல இருக்காரு, சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்காரு. அதனால உங்களுக்கு இன்னைக்கு மாலைக்கு மேல நல்ல செய்திகள் வரும். நல்ல நண்பர்களின் அறிமுகத்தின் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். சில பெரிய மனிதர்களின் ஆலோசனை அல்லது சந்திப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் வீண் பிடிவாத குணம் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பிடிவாத குணத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்த உங்களுடைய அறிவை பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நட்சத்திரநாதன் சூரிய குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. தசமஸ்தானாதிபதியான சூரியன் 6ஆம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கிறதுனால தொழில் ரீதியான முயற்சிகளில் கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்க ஏற்கனவே, அந்த கடன் கட்டலைங்கிறதுக்காக வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிடிவாத குணத்தை விட்டொழித்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிர்ப்புகள் வலுக்கும். நீங்க செய்யாத ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு எதிர்ப்பு வலுக்கிற மாதிரி அடுத்தவங்க செய்யாத தப்புக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிப்பீங்க. அது உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்து வந்த நட்புறவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்தை தவிர்த்தால் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது சக பணியாளர்களின் விஷயத்தில் நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். 2ஆம் வீட்டு அதிபதி 7ல வந்திருக்காரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம். இத்தனை நாள் வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் அவங்க உங்களுக்கு சில சப்போர்ட் பண்றதுனால உங்க வாழ்க்கை துணையை கூட இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்கு இது முயற்சிகரமாக செய்திகள் வரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க.
தனுசு ராசி. இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடன் கிடைத்து உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்குண்டான யோகம், உங்களுடைய பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் போன்ற விஷயங்களால் இன்று குடும்ப நிம்மதி மற்றும் உங்களின் தனிப்பட்ட சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை 7 மணிக்கு மேல 7:06 சந்திரன் குரு சேர்க்கை 6ஆம் இடத்தில், அதுவும் சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்திலும் உடன்பிறப்புகளால் ஆதாயமும் ஏற்படுகின்ற சூழ்நிலை. கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தினால வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் அறிவார்த்தமாக செயல்பட்டு உங்களுடைய படிப்பில் ஆர்வத்தை செலுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதுறீங்கன்னா அந்த எக்ஸாம்ல நீங்க பர்ஃபெக்டா எக்ஸலண்டா பண்றதுக்கு உண்டான பர்ஃபார்ம் பண்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூர்வீக அல்லது முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கிறதுனால இன்று உங்களுடைய வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் தடுமாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருந்ததுன்னா அந்த மருத்துவ ரீதியான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சில தவறான நபர்களின் தொடர்பை துண்டிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மகர ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அது வளர்பிறை சந்திரன், இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகள் சற்று பலம் பெற்று விளங்குவார்கள். அவர்களுக்கு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியான முயற்சிகள் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல் சோர்வு அல்லது நெஞ்செரிச்சல், வயிற்று உபாதைகள் போன்ற சங்கடங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதே சமயம் 8ஆம் இடத்ததிபதி உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். குறிப்பா வீடு, மனை, உங்களுடைய ஹவுஸ் ஓனர், உங்களுடைய ஆஃபீஸ் ஓனர் யாராவது ஒருத்தர் உங்களை தேவையில்லாம இரிட்டேட் பண்ணுவாங்க. அதனால இன்னைக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மாலைக்கு பிறகு 5ஆம் இடத்திற்கு குருவோடு சேர்ந்த சந்திரன், அதாவது 5ஆம் இடத்திற்கு சந்திரன் பெயர்ச்சி ஆகிறதுனால குருவோடு சேருகின்ற காரணத்தினால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அந்த செல்வாக்கின் காரணமாக பெரிய மனிதர்களின் உதவியை நாடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது 4ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்க்கை காரணமாக மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய நேரம். அதே சமயம் மாலை 7:06 மேல சந்திரன் குரு சேர்க்கை உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று எரிச்சல் தன்மை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கோபம் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு, அலைச்சல் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய உடன் பணியாற்றுபவர்கள் மற்றும் உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கும்பராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். என்னதான் நீங்க பிடிவாதத்தோட குதர்க்கமா பேசினாலும் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாரு. குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் மன நிம்மதி ஏற்படும். இத்தனை நாளாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிர்பாலின நண்பர்களோ அல்லது பணியாளர்களோ உங்களுக்கு உங்கள் பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் மாலை 7 மணிக்கு மேலே சந்திரன் 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து தசமஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினால தொழில் வளர்ச்சிக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல மாற்றங்களும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். பண வருமானம் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவிலோ அல்லது சக பணியாளர்கள் விஷயத்திலோ நீங்கள் சற்று காட்டமான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக அவர்களின் மன அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவங்கள சண்டை போட்டதுக்கு அப்புறமும் அவங்க கிட்ட ஒரு பயம் மனசுக்குள்ளார இருக்கும். அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, எப்படி வேலையை பண்றதுன்னு. ஆனால் பயப்பட தேவையில்லை, உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். இருப்பினும் நிதானத்துடன் பேசுவது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான செய்திகள் வரும். வருமானத்தில் தொய்வு இருக்காது. வியாபார ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கு வியாபாரத்தில் லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். யோசனைகள் தோன்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மாலைக்கு பிறகு அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது வளர்ச்சிக்கு உண்டான பாதையில் பயணிக்க உதவிகரமாக இருக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமாக இருந்துக்கோங்க. நட்சத்திரநாதன் புதன், நட்சத்திரநாதன் குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. அவருடைய பார்வை பலத்தின் காரணமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை பெரிதாக சிக்கலை ஏற்படுத்த மாட்டார்கள். அதே சமயம் உங்களுக்கு தொழில் ரீதியான சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம் ஏற்படும் சூழ்நிலை அமையிறதுனால இன்று வளர்ச்சிக்கான பாணிகளில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மீன ராசி. ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. இதனால உங்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களை நிறைய பேசி மகிழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பேசி மகிழ்வீர்கள். உடன்பிறப்புகள் மூலமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் வியாபார ரீதியான முயற்சிகளில் சற்று தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் புதிய கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த வண்டி வாகனம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். இது ரிப்பேர் ஆகிட்டு செலவாகுதா இல்லை மெயின்டெனன்ஸ்க்காக செலவு பண்ணுறீங்களாங்கிறது முக்கியம் இல்லை. செலவு செலவு தான். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவலைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய நேரம். கடன் சார்ந்த விஷயங்கள், அதாவது கடன் கொடுத்து வாங்குறதா இல்லை வாங்கின கடன் கொடுக்கறதா போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு சற்று அனாவசியமான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் குறைகின்ற நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். மாலைக்கு பிறகு சந்தோஷமான செய்திகள் வரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதாவது மருத்துவ உதவிகள்னா உடனே பயப்பட வேண்டாம். அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பண உதவி தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனால் சாயந்தரம் 7 மணிக்கு மேல சந்திரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சில நண்பர்கள் உங்களுக்கு வலிய வந்து பண உதவி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதை வேண்டாம் நிராகரிக்காதீங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.